கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் தென்காசி தொகுதி வேட்பாளராக களம் இறங்கி லட்சம் வாக்குகளுக்கு மேல் பெற்று எதிர்க்கட்சியினருக்கு அச்சத்தை ஏற்படுத்திய நபர்தான் இந்த isai mathivanan. மேலும் வரும் 2026 சட்டமன்ற தேர்தலில் வாசுதேவநல்லூர் தொகுதியில் வேட்பாளராக களமிறங்க உள்ளார். பல ஆண்டுகளுக்கு முன்பு விஜய்யிடம் நேருக்கு நேர் இவர் எழுப்பிய கேள்வி தற்போது சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. எந்த முன் அனுபவம் இல்லாமல் திரைப்படம் எடுக்க யாரும் வரக்கூடாது என இசை மதிவாணனுக்கு vijay சொன்ன பதிலை குறிப்பிட்டு, அதையே தான் நாங்களும் சொல்கிறோம், நேற்று வரை நடிகராக இருந்துவிட்டு திடீரென முதலமைச்சர் பதவிக்கு ஆசைப்படக்கூடாது என நாம் தமிழர் தம்பிகள் கருத்து பதிவிட்டு வருகின்றனர். நடிகர்கள் நாட்டை ஆள்வதற்கு தகுதியற்றவர்கள் என்று நாம் தமிழர் கட்சியின் தலைவர் seeman கூறுவதற்கு முக்கிய காரணம், திரைப்படத்துறையில் புகழ் பெற்றவர்கள் மக்களை ஈர்க்கும் வல்லமை பெற்றிருந்தாலும் அரசியல் நிர்வாகத்திற்கு தேவையான ஆழ்ந்த அறிவு, அனுபவம் மற்றும் மக்களின் உண்மையான பிரச்சனைகளை புரிந்து அவற்றை தீர்க்கும் திறன் அவர்களிடம் பெரும்பாலும் இல்லை என்று அவர் நம்புவதே ஆகும். மேலும் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் மூலம் அரசியலில் பிரவேசிக்கும் முயற்சிகளும் எதிராக seeman தொடர்ந்து கடுமையாக விமர்சனங்களை முன்வைத்து வருகிறார். இதில் விஜயின் புகழை பயன்படுத்தி மக்களிடையே செல்வாக்கு பெறும் முயற்சிகளை அவர் கேள்வி கேட்கிறார். உதாரணமாக 2023 ஜூன் மாதம் தூத்துக்குடியில் vijay நடத்திய மாணவர் பரிசளிப்பு நிகழ்ச்சியை seeman அரசியல் நோக்கத்துடன் நடத்தப்பட்டது என்று குற்றம் சாட்டினார். இது மக்களை, குறிப்பாக இளைஞர்களை விஜயின் அரசியல் இயக்கத்திற்கு ஆதரவாக ஈர்க்கும் முயற்சியாக அவர் பார்க்கிறார். மேலும் 2024 விஜயின் தமிழக வெற்றி இயக்கத்தின் முதல் மாநாடு நடைபெற்ற போது seeman அதனை திரைப்பட பாணியில் நடத்தப்பட்ட நிகழ்ச்சி என்று விமர்சித்து, இது உண்மையான அரசியல் கொள்கைகளை முன்வைப்பதை விட பிரபலத்தை மட்டுமே முன்னிறுத்துவதாக குற்றம் சாட்டினார். இதற்கு முன்னர் 2022 vijay தனது ரசிகர் மன்றத்தை அரசியல் இயக்கமாக மாற்றுவதற்கு முன் seeman ஒரு கட்டத்தில் விஜயின் அரசியல் வருகையை ஆதரிப்பதாக கூறியிருந்தாலும் பின்னர் விஜயின் கொள்கை தெளிவற்ற பேச்சுகளை கேட்ட பின் அவரது நிலைப்பாடு மாறி விஜயின் அரசியல் முயற்சிகள் தமிழ்நாட்டின் உண்மையான பிரச்சனைகளை எதிர்கொள்ளும் திறன் இல்லாதவை என்று கடுமையாக விமர்சிக்க தொடங்கினார். மேலும் seeman தனது பொதுக்கூட்டங்களில், குறிப்பாக 2023 மற்றும் 2024 நடந்த தமிழ்நாடு முழுவதும் உள்ள கட்சி நிகழ்ச்சிகளில் நடிகர்களின் அரசியல் பிரவேசம் மக்களை உணர்ச்சிப்படுத்தி உண்மையான தமிழ் தேசிய கொள்கைகளை மறைக்கும் என்று வாதிட்டார். இவை அனைத்தும் seeman தனது கட்சியின் தமிழ் தேசியவாத நிலைப்பாட்டை மக்களிடையே வலுப்படுத்தவும் விஜயின் அரசியல் செல்வாக்கை கேள்விக்குட்படுத்தவும் மேற்கொள்ளும் முயற்சியாக அமைகின்றன. இதன் மூலம் அவர் மக்களுக்கு உண்மையான அரசியல் தலைமை நடிகர்களால் வழங்கப்பட முடியாது என்று வலியுறுத்துகிறார்.